ஏய் ஆன் பண்ணிடலாம் அவனை மேட்ச. அது வேணாம் வேணாம், விட்டு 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 அடுத்த அடுத்த பாரு. என்னடா பேசிருங்க பாத்துட்டு போயிருங்க.
ஏய் இது தூத்துக்குடி, இது நிலக்கோட்டை. அடுத்த போட்டியாக விஜய் பிரதர்ஸ் சக்கானக்கனூர் அணியினரும் எஸ்பிஏ ஜூனியர் திண்டுக்கல் அணியினரும் இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதற்கு அடுத்த போட்டியாக இளங்கதிர் அகாடமி மேட்டுப்பட்டி அணியினரும் கேஎஸ்சி மேலூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
யாருக்கா பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்ற யாருன்னு தெரியலடா அவங்களுக்கு.
தூத்துக்குடி இரண்டு பாயிண்ட்.
அது தெரியல தெரியல நான் போற
ஏய் லைனாக உட்கார வைக்க சொல்கிறா. அதுல அவுட் ஆனதெல்லாம் லைனாக உட்கார வச்சிருக்கீங்க, மாற்றி மாற்றி உட்காந்துருக்கு.
Official time out. Official time out. பா கமிட்டி போய் பாருங்கப்பா. ஸ்ப்ரேட் பாப்பா, ஏய் ஸ்ப்ரேட் பாப்பா.
ரெண்டு பேரும் கடன் எங்கடா எடுத்துட்டு போயிட்டாங்களா? எதுக்கு எத்தனை பேர் போறீங்க உள்ள? அஞ்சு பேர் நாலு பேர் போயிட்டு இருக்காங்க, ரெண்டு பேர் போனா போதும்டா.
அடுத்த போட்டியாக விஜய் பிரதர்ஸ் சக்கானக்கனூர் அணியினரும் எஸ்பிஏ ஜூனியர் திண்டுக்கல் அணியினரும் இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதற்கு அடுத்த போட்டியாக இளங்கதிர் அகாடமி மேட்டுப்பட்டி அணியினரும் கேஎஸ்சி மேலூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது உங்களுக்கான இரண்டாம் கட்ட அழைப்பு.
தம்பி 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 கொஞ்சம் ஓரமாக நில்லுடா, ஓரமான்றா. இப்போ பாயிண்ட் மாறிக்காதடா.
ஏய் லைனை போறவனே.
மாறு மாறு. அது டூவா இல்லை இல்லை பாயிண்ட் தானே.
டைம் ஏழு ஏழு ஏ எத்தனை டைம் டைம் நான் போகுது
நான் டைம் என்னண்ணா?
சார்
ஏழு ஏழு ஒரே கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். First half first time out for Thoothukudi.
ஆமா, ரெண்டு வாங்கினாங்க.
Thoothukudi third raid.
Third raid, do or die.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. Nalakottai do or die raid.
Third raid, do or die.
பா பிளேயரை பார்த்து கையில் வைப்பா. பா ஸ்ப்ரே எட்டு வாப்பா.
ஏய் ஸ்ப்ரேட் ஸ்ப்ரேட் ஏய் ஸ்ப்ரேட் எங்கடா ஸ்ப்ரேட்?
லே ஸ்ப்ரே எட்டு வாடா.
அங்க இருக்கு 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 இருக்கு. தண்ணி தண்ணி குடா டேய்.
அடுத்த போட்டியாக விஜய் பிரதர்ஸ் சக்கானைக்கனூர் அணியினரும் எஸ்பிஏ ஜூனியர் திண்டுக்கல் அணியினரும் இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இளங்கதிர் அகாடமி மேட்டுப்பட்டி அணியினரும் கேஎஸ்சி மேலூர் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது உங்களுக்கான இறுதிக்கட்ட அழைப்பு.
அதுக்கப்புறம் அஞ்சு
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
அவங்கள்ட்ட தான் இருக்கு. நீங்களாம் போயிட்டாங்கடா வீட்டுக்கு.
கடைசி மூன்று நிமிட ஆட்டங்கள். தூத்துக்குடி டூ ஆர் die right. கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள்.
Super tackle.
பா, லைன் லைன் பேர் கவனமா இருங்கப்பா.
ஏய்
ஏய் மூணுப்பா.
நிலக்கோட்டை மூன்று வெற்றி புள்ளிகள்.
நிலக்கோட்டை மூன்று புள்ளிகளும் தூத்துக்குடி ஐந்து புள்ளிகளும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
லைன் நம்பர்ஸ் கரெக்டாக பாருங்க, மேட்சை பார்க்காதீங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஏய் ஏய் வெளியே வெளியே வா. ஏய் ஏய் வெளியே இருப்பா. ஏய் தம்பி வெளியே வா. ஏய் ரெண்டு பேர் நேரம். ரெண்டு ரெண்டு சரி
சட்டுன்னு தாரம். கட்டுறா கட்டுறா.
லைன் கட்டுறா.
தற்போது நடந்து முடிந்த போட்டியில் தூத்துக்குடி அணியினர் சிறப்பாக விளையாண்டு வெற்றி பெற்றுள்ளனர்.